உண்மையை சொல்லுடா கூட்டாளிய எங்கடா எனக்கு தெரியாது சார் தடவையா இதுதான் சொல்ற நூத்தி ஓராவது தடவையா உண்மையை சொல்லு சார் எனக்கு தெரியாது யோ அந்த பிரியாணி இப்ப யாவது உண்மையை சொல்ற உங்க மேல சத்தியமா எனக்கு தெரியாது சார்

சார் தூங்க வருது சார் இப்ப விருந்தா வச்ச நினைச்ச உண்மையை சொல்லல உன்னை தூங்க விட மாட்டேன் சொல்ற சார் சாப்பிட வச்சு அடிக்கிறீங்களே சார் உங்களுக்கு நியாயமா இருக்க சார் ஹலோ எஸ் சார் சரிங்க சார் யோ அவனு விடுங்க

எங்கடா போற இந்த பக்கமா போறேன் சார் இந்த பக்கம் போனா காப்பாத்திருவான அங்க பங்கடையில் போய் சிகரெட் வைக்க சரிங்க சார் வாங்க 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 எனக்கு இருங்க சார் ஹாஸ்பிட்டல் போயிடலாம் இருங்க இருங்க முதல்ல அந்த கோழி அவுத்துட்டு வா மசாலா இருக்கிறியா என்னடி பண்ற சீக்கிரம் அவுழ்த்துட்டு வா அம்மா கோழி பறந்துருச்சுமா என்னது கோழி பறந்துடுச்சா

மா நல்ல படிக்கணும் அம்மாக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசமே தெரியல உன் பொண்ணை பார்க்க வர மாப்பிள்ள கடைசியில உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்ல போறான் படிக்காருங்க சார் அப்படியா கிளப்பல சார் ஒரு இடத்துக்கு அந்த ஒரு இடத்துல பார்த்துட்டு இருக்க அந்த சைடு சார் வாங்க சார் சார் நான் ஒரு ஆளு எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய வீடு சார் வீடு தான் சார் பெருசு வாடகை ரொம்ப கம்மி சார் பூட்டி வச்சிருந்தா தூசி பண்ணியிருந்தா சார் வீட்டை வாடகைக்கே விடுறாங்க சார் இங்க இருக்கிற எல்லா பொருளையும் யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஒண்ணும் பிரச்சனை வராது சார் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சார் அப்படியா ஆமா சார் வீடு சரி சாப்பிடறதுக்கு சார் கொஞ்சம் தூரத்துல அம்சவல்லி ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கு சார் இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கிற வயசு இருந்து வயசான வரைக்கும் அம்மாவுமே சாப்பிட வருவாங்க என்ன இவ்வளவு சொல்லி யோசிக்கிறானே சார் அம்ச ஹோட்டல்ல சாப்பாடு அம்சமா இருக்கு அம்சா அம்சமா இருப்பாங்க சார்

என்னது அவ்வளவு வயசு போச்சா எனக்கு அம்ச வேணினே கூப்பிடு எல்லாம் ஒரு மரியாதை தான் அக்கா சார் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற ஏட்டையா நல்ல சாப்பாடு வந்து கேட்டாரு அதான் நம்ம ஹோட்டல்ல குட்டு வந்தேன் அப்படினா உங்களுக்கு நான் கமிஷன் கொடுக்கணுமா உங்களுக்கு தான கமிஷன் கேட்பனா சரி சரி நீ போ சார் நான் பாத்துக்கறேன் சரி சரிக்கா சார் வர சார் சரக்கடிக்கலாமா சரக்கா

எங்கடி ஒன்று அடிச்சேன் வருவான் சொன்ன ஆளே காணோம் அதாண்டி எனக்கும் தெரியல சரி வா போலாம் என்னடி ஆச்சு இrena record point வந்துறேன் ம் excuse me ஒரு சின்ன help பண்ண முடியுமா என்ன கையில் இருக்கு ஒரு லெட்டர் எழுதி தர முடியுமா ப்ளீஸ் எழுதி கொடுங்க அந்த சிரமம் உங்களுக்கு எதுக்கு இந்தாங்க என்ன எழுதணும் மேல மன்னிப்பு கடிதம் எழுதிக்கோங்க அப்புறம் எப்படியோ எந்த வகையிலயோ என் மனசுல நீ இடம் பிடிச்சிட்ட உன் மனசுல எப்படி இடம் பிடிக்கணும்னு தெரியல அதான் உயிர் உயிரான ஃப்ரெண்ட் அடிக்க வேண்டியதா போச்சு

வந்திருச்சு என்னடா வந்துச்சு லவ் வந்துருச்சு அறிவிலி உனக்கு எனக்கு ஒரு லவ்வும் வரல ஒரு கன்றாவியும் வரல வந்துருச்சு நீ சொல்றத வச்சு பாக்கும்போது நீ வளக்கும் போல இயல்பா இல்ல ஒவ்வொரு நிமிஷமா என்ன பத்தியே தான் நினைச்சிட்டு இருந்திருக்க அத வச்சு தான் சொல்றேன் உனக்கு லவ் வந்துருச்சு வரல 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 அமைதியாரு எதுக்கு டென்ஷன் ஆற நீ வரலன்னு சொல்ற நான் வந்துச்சுன்னு சொல்றேன் இதை ப்ரூஃப் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு எப்படி இந்த லெட்டரை பிரிக்காம படிக்காம அப்படியே நாளை கொண்டு வந்து கொடுத்தான்னு வச்சுக்கோ உனக்கு லவ் இல்லைன்னு ஹேய் நல்ல ஐடியா டி இந்த லெட்டர பிரிக்காம படிக்காம அப்படியே நாளை கொண்டு வந்து கொடுத்துற அப்புறம் என்ன ஃபாலோ பண்ண மாட்டான்ல அதுக்கு அப்புறம் என்ன ஃபாலோ பண்ண மாட்டல்ல இங்க இந்த லெட்டர்ல நீ ரொம்ப அழகா இருக்க உன கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துப்பேன் உனக்காக உயிரை கொடுப்பேன் உன்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன் உன் கண்ணில் கடைசி வரைக்கும் ஆனந்த கண்ணீரை தான் பார்ப்பேன் அப்படி இப்படின்னு இல்லை எதுவும் எழுதலை அதையும் தாண்டி ஒன்னு எழுதியிருக்கேன் பார்த்தா உம் டேய் ஹ சார் ஹ சார் என்னடா சார் இந்த தாங்க சார்

பாடி வா ஷைனிங் எல்லாம் ஓவரா இருக்கு முன்னாடி எல்லாம் என்ன தேடி தானா வருவ இப்ப உன்ன வர வைக்க ஒரு ஆள் அனுப்ப வேண்டியதா இருக்கு வாயா வா வழக்கம் போல லேட்டா சார் வர்ற வழியில மல்லிகைப்பூ அல்வாவும் கேட்டாங்க மல்லிகைப்பூ மதுரையிலயும் அல்வாவை திருநெல்வேலியும் வாங்கினியாக்க

பாத்துட்டேன் சார் நான் பிரேக் கழட்டும் போது உங்ககிட்ட நான் மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கு நீங்க பாம்ப போடும்போது என்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்க எதிரி எதிரி நன்மை சார் சரிங்க சார் சரிங்க சார் அந்த கவர் குள்ள என்ன எழுதி இருந்தது அந்த கவர் அப்படியே தான் இருக்கு ஆமா அது தெரிஞ்ச நீ என்ன பண்ண போற இல்லடி அவனுக்கு பதில் சொல்லணும்ல அவனுக்கு பதில் சொல்லவும் மாட்டேன் அவனுக்காக வெயிட் பண்ணவும் மாட்டேன் நான் இப்போ லைப்ரரிக்கு போறேன் நீ வந்தாவா வராட்டி ஹே இந்த வயசுல படிக்க வேண்டிய புக்காது எனக்கு பிடிச்சத நான் படிக்கிறேன் உனக்கு பிடிச்சத நீ படி சொல்ற நீ சொன்ன மாதிரி நான் அதை பிரிக்கல படிக்கல போதுமா இனிமேல அவனை ஃபாலோ பண்ணாத இந்த பிடி லூசாடா நீ பிரிக்கல படிக்கலன்னு சொல்றேன்ல அப்படி சும்மா இப்படி இப்படிங்கிற பொய் சொல்லாது இந்த லெட்டரை பிரிக்காம படிக்காம இப்படி சொல்ல மாட்டேன் இந்த காலத்து பொண்ணுங்க லெட்டர் எப்படி கிழிக்காம பிரிப்பீங்கன்னு தெரியும் கிழிச்சது மறுபடியும் எப்படி தெரியாம ஒட்டுவீங்க அப்படிங்கிற டெக்னிக் எங்களுக்கும் தெரியும் அறிவிருக்கா அவனுக்கு ஸ்டாப் அந்த லெட்டர் உன் ஃப்ரெண்ட் கிட்ட கொடு அந்த கவரை பிரி அதுல நான் எழுதி இருக்கிறது சொல்றது கரெக்டா இருக்கானு பாரு அவன் சொல்றது கரெக்ட் தான் என்னடி சொல்ற

இப்பதானே உன் மேல லவ் இல்லைன்னா தண்ணீரை தள்ளி விட்டேன் இன்னுமா உனக்கு அறி வரல ஒரு நிமிஷம் அந்த பக்கம் பாரு அங்கேயே தள்ளி இருந்தேன்னா பாறையில விழுந்து செத்து இருப்பேன் இந்த பக்கம் பாரு இங்கயே தள்ளி விட்டுருந்தேன்னா டெட் பாடி கூட கிடைச்சிருக்காது அங்கயும் இல்லாம இங்கயும் இல்லாம தண்ணி இருக்கிற இடத்துல ஏன் தள்ளி விட்ட என்ன நான் சாக கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் சாகக்கூடாதுன்னு யாரும் நினைப்பாங்க என்ன லவ் பண்றவங்க பண்றவங்கதான் என்னடா சொல்ற ஆறுமுகம் தானே சட்டையை கலெக்டர் கலெக்டரா சட்டைய கலெக்டரா சட்டையா சில வேலை கொடுக்க மாட்டீங்களா ஆத்தா நம்ம போலீஸ் ஐடி ஆத்தா நம்ம போலீஸ் ஐடி என்ன अंकல் நீங்க ஒரு ஏட்டு போய் போய் ஒரு பைதீகாரங்க கிட்ட பாயப்படலாமா うん。 னால ஜாக்கெட் கிழிஞ்சிருக்கு தெரியலையா ஜாக்கெட்டா இனிமேனி சிரிக்கவே கூடாது புதுசா வந்தவர்ல அதான் அம்சாவ பத்தி தெரியல போக போ போக தெரிஞ்சுக்குவான் உனக்கு எல்லாம் தேவையாய உடம்பு குணைய கதையா உன் கொண்டயா போய் போன்ல படப்பிடி ஹ உன் தங்கச்சியை போய் படப்பிடுறா இல்லாத அறி ஒரு தடவை இந்த கடப்பக்கம் வந்த சிறு போலி அடிப்பேன்